அன்பிற்கினியவர்களே, நாம் இன்று குருத்து ஞாயிறை கொண்டாடுகின்றோம். புனித வாரத்தின் தொடக்கமாகவும் இயேசுவின் பாடுகளின் நுழைவாயிலுமாக அமைகிறது இந்த குருத்து ஞாயிறு. தாவீதின் மகனுக்கு ஓசன்னா பாடிய வண்ணம், ஒலிவ கிளைகளை கைகளில் ஏந்திய வண்ணம் எருசலேமுக்கு வீர பயணம் மேற்கொள்கிறார்கள். இந்த பயணம்தான் இயேசுவை தந்தை கடவுள் இவ்வுலகிற்கு அனுப்பப்பட்ட நோக்கத்தை நிறைவேற்றுவதாகவும் மக்களின் மீட்புக்கு முதல் படியாகவும் அமைகிறது. ஏழை எளிய மக்களின் வாழ்வின் விடியலுக்காய் நம்பிக்கையும் புத்துயிரும் கொடுப்பதாக அமைகிறது. எனவே இப்புனிதமான நாளில் நாம் நமது கரங்களில் ஏந்தும் குருத்து மடல்களும் நாம் இசைக்கும் ஓசன்னா பாடலும் இந்த சமுதாயத்தில் இருக்கும் சுயநலம், அநியாயம், அழிவு கலாச்சாரம், அநீதிகள் போன்றவற்றிற்கு சாவுமணி அடிப்பதாக அமையட்டும். நாம் குருத்தோலைகளை கையிலேந்தி எருசலேம் பயணத்தில் பங்கெடுக்க இருக்கின்றோம். குருத்தோலை உயர்வது போல் நம் எண்ணங்களும் இதயங்களும் உயரட்டும் என்ற சிந்தனையோடு இவ்விழாவில் பக்தியுடன் பங்கெடுப்போம்.
தந்தை, மகன், தூய ஆவியாரின் பெயராலே. நம் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் அருளும் கடவுளின் அன்பும் தூய ஆவியாரின் தோழமையும் நம் அனைவரோடு என்றும் இருப்பதாக. அன்புமிக்க சகோதர சகோதரிகளே, தவக்கால தொடக்கத்திலிருந்தே தவ முயற்சிகளாலும் பிறர் அன்பு பணிகளாலும் நம் இதயங்களை தயாரித்தபின் இன்று நாம் ஒன்று கூடியுள்ளோம். இதனால் நம் ஆண்டவருடைய பாஸ்கா மறை நிகழ்வை, அதாவது ஆண்டவருடைய திருப்பாடுகளையும் உயிர்ப்பையும் உலகளாவிய திரு அவையோடு சேர்ந்து அறிவிக்கின்றோம். இப்பாஸ்கா மறை நிகழ்வை நிறைவேற்றவே அவர் தம் நகரான எருசலேமுக்குள் நுழைந்தார். எனவே மீட்பு அளிக்கும் இந்த நுழைவை நாம் முழு நம்பிக்கையுடனும் இறை பற்றுடனும் நினைவில் கொண்டு ஆண்டவரை பின் செல்வோம். அவருடைய அருளினால் சிலுவையின் பங்கேற்பாளர்களாக மாறி அவருடைய உயிர்ப்பிலும் வாழ்விலும் நாம் பங்கு பெறுவோமாக.
குருத்தோலை மந்திரிப்பு.
அன்புக்குரியவர்களே, அருள் பணியாளர் இப்பொழுது புனிதப்படுத்த இருக்கின்ற இக்குருத்தோலைகள் இயேசுவை வரவேற்க ஜெருசலேம் வீதிகளில் எபிரேயர் கையில் ஏந்தி ஓசன்னா பாடிய ஒலிவ கிளைகளை நினைவூட்டுகின்றன. இந்த குருத்தோலைகள் இயேசு மேற்கொண்ட கல்வாரி நோக்கிய பயணத்தை நமக்கு நினைவூட்ட வேண்டும். இயேசுவை வரவேற்க நாம் பயன்படுத்தும் குருத்தோலைகளில் தெரியும் பசுமையும் தூய்மையும் நமது உள்ளங்களில் பதித்து நீதிக்கான வாழ்த்தொலியாக மாற வேண்டும் என்கிற உளப்பாங்கோடு குருத்தோலைகளை புனிதப்படுத்தும் வழிபாட்டில் பங்கேற்போம்.
மன்றாடுவோமாக. என்றென்றும் உள்ள எல்லாம் வல்ல இறைவா, இக்குருத்தோலைகளை உமது ஆசியால் புனிதப்படுத்தி அருளும். அதனால் கிறிஸ்து அரசரை அக்களிப்புடன் பின்பற்றும் நாங்கள் அவர் வழியாக நிலையான எருசலேமுக்குள் வந்து சேர ஆற்றல் பெறுவோமாக. என்றென்றும் வாழ்ந்து ஆட்சி செய்கின்ற அவர் வழியாக உம்மை மன்றாடுகின்றோம். நற்செய்தியிலிருந்து வாசகம். அதிகாரம் 11, இறை வார்த்தைகள் 1 முதல் 10 முடிய. இயேசு தம் சீடரோடு ஒலிவமலை அருகிலுள்ள பெத்பகு பெத்தானியா எனும் ஊர்களுக்கு வந்து எருசலேமை நெருங்கிய பொழுது இரு சீடர்களை அனுப்பி, உங்களுக்கு எதிரே இருக்கும் ஊருக்கு போங்கள். அதில் நுழைந்தவுடன் இதுவரை யாரும் அமராத ஒரு கழுதை குட்டி கட்டி வைக்கப்பட்டிருப்பதை காண்பீர்கள். அதை அவிழ்த்து கொண்டு வாருங்கள். யாராவது உங்களிடம் ஏன் இப்படி செய்கிறீர்கள் என்று கேட்டால், இது ஆண்டவருக்கு தேவை, இதை அவர் உடனே திருப்பி இங்கு அனுப்பி விடுவார் என சொல்லுங்கள் என்றார். அவர்கள் சென்று ஒரு வீட்டு வாயிலுக்கு வெளியே தெருவில் ஒரு கழுதை குட்டியை கட்டி வைத்திருப்பதை கண்டு அதை அவிழ்த்து கொண்டிருக்கையில் அங்கே நின்று கொண்டிருந்த சிலர் அவர்களிடம், என்ன செய்கிறீர்கள்? கழுதை குட்டியையா அவிழ்க்கிறீர்கள் என்று கேட்டனர். அவர்கள் இயேசு தங்களுக்கு கூறியபடியே சொல்ல அங்கு நின்றவர்களும் போகவிட்டனர். பிறகு அக்கழுதை குட்டியை இயேசுவிடம் கொண்டு வந்து அதன் மேல் தங்கள் மேலுடைகளை போட அவர் அதன் மீது அமர்ந்தார். பலர் தங்கள் மேலுடைகளை, வேறு சிலர் வயல்வெளியில் வெட்டிய இலைத்தழைகளையும் வழியில் பரப்பினர். முன்னேயும் பின்னேயும் சென்றவர்கள், ஓசன்னா, ஆண்டவர் பெயரால் வருகிறவர் ஆசி பெற்றவர், வரவிருக்கும் நம் தந்தை தாவீதின் அரசு ஆசி பெற்றதே, உன்னதத்தில் ஓசன்னா என்று ஆர்ப்பரித்தனர். ஆண்டவரின் அருள்வாக்கு.
இயேசுவே உமக்கு புகழ். அமைதியின் தூதன் வெற்றியின் அரசராக பவனி சென்ற திருநிகழ்வானது இப்போது நடைபெறுகிறது. எருசலேமை நோக்கிய இயேசுவின் பயணம் லட்சியவாதிக்கான ஒரு புனித பயணம். எனவேதான் ஆர்ப்பாட்டம் எதுவுமின்றி அமைதியாக நடைபெற்றது. எளிய மனிதர், சாந்தமான கழுதை, தளிர் போன்ற குருத்தோலைகள் பவனியின் அடையாளமாக இருந்தது. கட்டுவோர் புறக்கணித்த கல்லே கட்டிடத்திற்கு மூலைக்கல் ஆயிற்று என்பது போல அடிமை விலங்காகிய கழுதையும் எளிய மனிதனாகிய இயேசுவும் வளமையின் அடையாளமாகிய குருத்தோலையும் மூலைக்கல் போன்று உயர்த்தப்பட்டு வெற்றி ஆர்ப்பரிப்போடு பவனியானது ஜெருசலேம் மக்களோடு விண்ணக தூயகத்துக்கு செல்லப்பட்ட உணர்வுகளோடு நாமும் இந்த பவனியில் பங்கெடுக்க நமது கைகளில் இருக்கும் குருத்தோலை போன்று தூய உள்ளமும் இயேசுவை போன்று எளிய மனிதராகவும் அடிமைப்பட்டு வாழும் தவறான பாவ நாட்டங்களிலிருந்து விடுதலைப்பட்டு வாழ வரம் வேண்டி இந்த குருத்தோலை பவனியில் பக்தியுடன் பங்கெடுப்போம்.
அன்புமிக்கவர்களே, இயேசுவை புகழ்ந்து ஆர்ப்பரித்த மக்கள் திரளை போன்று நாமும் இப்பொழுது அமைதியுடன் புறப்படுவோம். எனவே பாடல் குழுவினர் பாடிக்கொண்டு வருவார்கள். எனவே நம்முடைய கைகளிலே பாடல் அந்த பேப்பர் நமக்கு கொடுக்கப்பட்டிருக்கிறது. எனவே நாம் அமைதியாக பாடிக்கொண்டு வருவோம். ஒருவேளை பாட முடியாமல் இருந்தால் தயவு செய்து பேசாமல் அமைதியாக வருவோம். பலரும் பேசிக்கொண்டு வருவதை நான் பார்த்திருக்கிறேன். எனவே தயவு செய்து பேசாமல் அமைதியாக அந்த பவனியிலே நாம் இயேசுவை பாடுகளை சிந்தித்தவாறு நாம் அமைதியாக இந்த பவனியிலே நாம் பங்கெடுப்போம். முதலிலே திருச்சிலுவை, தொடர்ந்து அருள் பணியாளர் அருள் சகோதரர், தொடர்ந்து பீடச்சிறார், அதைத் தொடர்ந்து சிறார், சிறுமிகள், இளம் பிள்ளைகள், அடுத்தது ஆண்கள், ஆண்கள் என்று பெண்கள், அடுத்தது ஆண்கள் என்று வரிசையாக வருவார்கள். இடையிலே நம்முடைய பாடக்குழுடைய வாகனம் வரும். எனவே நாம் அமைதியாக பக்தியோடு இந்த பவனியிலே பங்கு பெற உங்களை அன்போடு அழைக்கின்றேன்.
எபிரேயர்களின் சிறுவர் குழாம் ஒலிவ கிளைகள் பிடித்தவராய் உன்னதங்களிலே ஓசன்னா என்று முழங்கி ஆர்ப்பரித்து ஆண்டவரை எதிர்கொண்டனரே. மண்ணுலகும் அதில் நிறைந்த யாவும் ஆண்டவருடைய.
அன்புடன் பாடினர் ஓசானா. வானோர் அணிகள் அத்தனையும் உன்னதங்களிலே உம்மை புகழ வழிமுறும் அகில படைப்புகளும் யாவும் ஒன்றாய் புகழ்ந்திடுக. கிறிஸ்து அரசே இரட்சகரே, மகிமை வணக்கம் புகழுமக்கே. எழிலார் சிறுவர் திரளுமக்கு அன்புடன் பாடினார் ஓசானா. அவர்தம் பக்தியை ஏற்றீரே, நலமாரரசே அருளரசே, நல்லன எல்லாம் ஏற்கும் நீர், எங்கள் பக்தியும் ஏற்பீரே. கிறிஸ்து அரசே இரட்சகரே, மகிமை வணக்கம் புகழுமக்கே. எழிலார் சிறுவர் திரளுமக்கு அன்புடன் பாடினார் ஓசானா.
ஆயிரக்கணக்கான வருடங்களாயம் ஆண்டவரே உம்மை எதிர்பார்த்தோம். இஸ்ரவேல் ஜனங்களை ஆள வரும் எம் இயேசு இரட்சகரே எழுந்தருளும். ஓசானா தாவீதின் புதல்வா, ஓசானா, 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 ஓசானா தாவீதின் புதல்வா, ஓசானா, ஓசானா, ஓசானா. மாமரி வயிற்றினில் பிறந்தவரே, முனி சூசை கரங்களில் வளர்ந்தவரே, மானிடர் குலத்தினில் உதித்தவரே, மன்னவரே எழுந்தருள்வீரே. ஓசானா தாவீதின் புதல்வா, ஓசானா, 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 ஓசானா தாவீதின் புதல்வா, ஓசானா, ஓசானா, ஓசானா. பலர் சுகம் பெற்றார், குஷ்டரோகிகளே நலம் பெற்றார், எம் கடவுளே எம்மோடு வாழும். ஓசானா தாவீதின் புதல்வா, ஓசானா, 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 ஓசானா தாவீதின் புதல்வா, ஓசானா, ஓசானா, ஓசானா. மரித்தவர்கள் பலர் உயிர் பெற்றனர். உயிர்த்த விதவையின் மகன் அடைந்தார். மரி மதலேன் சகோதரர் பெற்றார். மனுகுலம் தாவீதின் புதல்வா, ஓசானா, ஓசானா, ஓசானா தாவீதின் புதல்வா, ஓசானா, ஓசானா, ஓசானா.
ஆர்ப்பரித்தார். மக்களை நமக்கு கீழ்ப்படுத்தினார். நாடுகளை நமக்கு அடிபணிய வைத்தார். நமக்கு உரிமை பொருளாக நாட்டை தேடி தந்தார். தாம் அன்பு செய்யும் யாக்கோபுக்கு அது பெருமை தருவதாகும். எபிரேயர்களின் சிறுவர் குழாம் வழியில் ஆடைகள் விரித்தவராய் தாவீதின் மகனுக்கு ஓசன்னா, ஆண்டவர் பெயரால் வருகிறவர். மக்கள் ஆர்ப்பரிக்க இறைவன் அரியணை ஏறுகிறார். எக்காளம் முழங்க ஆண்டவர் எழுந்தருளுகிறார். பாடுங்கள் இறைவனுக்கு, புகழ் பாடுங்கள், பாடுங்கள் நம் வேந்தனுக்கு, புகழ் பாடுங்கள். எபிரேயர்களின் சிறுவர் குழாம் வழியில் ஆடைகள் விரித்தவராய் தாவீதின் மகனுக்கு ஓசன்னா, ஆண்டவர் பெயரால் வருகிறவர் ஆசி நிரம்ப பெற்றவரே என்று முழங்கி ஆர்ப்பரித்தார். ஏனெனில் கடவுள் உலகுக்கெல்லாம் அரசர், அவருக்கு இன்னிசை எழுப்புங்கள். நாடுகள் அனைத்தின் மீதும்.
தாவீதின் புதல்வா, ஓசானா, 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 தாவீதின் புதல்வா. ஓசானா, ஓசானா, ஓசானா. புவியில் புரிந்தீர் புண்ணியங்கள், புவியில் புரிந்தீர் அருள்மொழிகள், பக்தி செய்தீர் பல சீடர்கள், பவனியோடு. அநேகர் ஒளி பெற்றார், முடம் கூன் செவிடர் பலர் சுகம் பெற்றார், குஷ்டரோகிகளே நலம் பெற்றார். அதன் மூலம் ரட்சிக்க வந்தவரே. ஓசானா, தாவீதின் புதல்வா. ஓசானா, ஓசானா, ஓசானா.
மண்ணுலகும் அதில் நிறைந்த யாவும் ஆண்டவருடையன. பூவுலகும் அதில் வாழும் குடிகள் யாவரும் அவர் தம் உடைமையே. ஏனென்றால் கடல்களின் மீது பூவுலகை நிலை நிறுத்தியவர் அவரே. ஆறுகளின் மீது அதை நிலைநாட்டியவர் அவரே. எபிரேயர்களின் சிறுவர் குழாம் ஒலிவ கிளைகள் பிடித்தவராய் உன்னதங்களிலே ஓசன்னா என்று முழங்கி ஆர்ப்பரித்து ஆண்டவரை எதிர்கொண்டனரே.